அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளால வாழவா நம்ம நினைக்கலாம், நம்ம தொழுகிறோம், ஓதுறோம், எல்லாமே நடத்துறோம். ஆனா அல்லாஹ்ட்ட ஒப்புக்கொள்ளப்பட்டதாக இருக்குன்னு அவன் மேல நம்பிக்கை வச்சு கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். நம்மளுடைய ஒரே ஒரு நன்மையை வச்சு அல்லாஹ் தஆலா அத்தனையும் பொறுத்துக்கிடுவான். அதே அல்லாஹ் பாதுகாக்கணும் ஒரு தீமையை வச்சு. இதுக்கு ஒரு வரலாறை சொல்லி நம்ம இன்ஷா அல்லாஹ் போவோம். மாதிபுன் ஜபல் ஜபல் அலி அல்லாஹு தஆலா, மாதிபுன் மாது அலி அல்லாஹு தஆலா அவங்க மரணிச்சுட்டாங்க. ஆடு அவங்க வந்து போருக்கு போன இடத்துல ஆடு முட்டி அவங்க மரணிச்சாங்க. இப்ப மரணிச்சதுக்கு பிறகு நீ வரலாறு கூட கேட்டிருக்கலாம், அரிசு குலுங்குச்சான். அவங்களுடைய மரணத்தை மரண செய்தி போனதுக்கு அரிசு குலுங்குச்சுன்னு வரலாற்று ஆசிரியர்கள் நம்மளுக்கு சொல்றாங்க. அரசு குலுங்கின உடனே அப்புறம் அந்த ஜனாசாவை கலந்து கொள்றதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. போகும்போது வழக்கத்துக்கு மாற தன்னுடைய பெருவிரலை ஊண்டி நடந்து போறாங்க. எப்போதும் கால் வச்சு நடந்து போற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருவிரலை ஊண்டி நடந்து போறாங்க. சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், எப்போதும் நல்லா போறவங்க இப்படி நடக்கிறாங்களே. பள்ளிக்கிட்ட போன உடனே பள்ளியை பார்த்த உடனே வழக்கத்துக்கு மாற சுபஹானல்லாஹ்ங்கிறாங்க. பள்ளிக்கு போகும்போது உள்ள ஓதுற துவாவை ஓதி ரசூல்லா உள்ள போவாங்க. இப்ப அது ஓதாம சுபஹானல்லாஹ்னு சத்தம் கொடுக்குறாங்க. இப்பவுமே இதுவும் எல்லாருக்கும் ஆச்சரியம். இப்ப அடுத்து பள்ளி உள்ள போன பிறகு அல்ஹம்துலில்லாஹ்னு சத்தம் கொடுக்குறாங்க. சஹாபாக்களுக்கு அதை விட ஆச்சரியம். இது மூணு நிகழ்வையும் பார்த்துட்டாங்க. ஜனாசா தொழுகை நடந்துருச்சு. நடந்ததுக்கு பிறகு கபருக்கு கொண்டு போய் அடக்கம் பண்ணினதுக்கு பிறகு அடக்கம் பண்ணி மண்ணு போடுவாங்க இல்லையா? இப்படிப்பட்ட கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மேலில கூட மண்ணு போடாதானே செஞ்சாங்க. அப்ப அந்த சஹாபி மேல மண்ணு போட போட்டு அந்த கபரை மூடின உடனே வழக்கத்துக்கு மாற அல்லாஹ் அக்பர்ன்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமெல்லாம் வாடி போனது மாதிரி ஆயிடுச்சு. இப்ப உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா போய் கேட்கிறாங்க, யார சொல்லல, நீங்க வழக்கத்துக்கு மாறா நடந்து வந்தீங்க, உங்களுடைய இந்த நாலு விஷயமும் எனக்கு உள்ள விளக்கம் சொல்லுங்கன்றாங்க. அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஜனாசா தூக்கி வரும்போது என்னுடைய கால் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அந்த அளவுக்கு மலக்குமார்கள் கூட்டம் நெருங்கி இருந்துச்சு.
சுப்ஹானல்லாஹ்.
வரலாற்றுல சொல்றாங்க எழுபதாயிரம் மலக்குகள் ஜனாசாவில கலந்து கொண்டாங்களாம். அப்ப அது வைக்க இடம் இல்லை நடந்து அந்த அதனால நான் என்னுடைய விரல முன்னி நடந்து வந்தேன்டாங்க. பள்ளிக்கிட்ட வரும்போது நான் சொன்னது சுபஹானல்லான்னு சொன்னது எண்ணிலடங்காத மலக்குமார்களை நான் கண்டேன். அப்புறம் சுபஹானல்லான்னு வியந்து போனேன். உள்ள போனதுக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ்ங்க சப்புகளை நின்ற மலக்குகளை பார்த்து அல்ஹம்துலில்லாஹ்ங்க மூணு விஷயத்துக்கு சொல்லிட்டாங்க. கபர்ல அடக்கம் பண்ணதுக்கு பிறகு அல்லாஹ் அக்பர்னு குரல் கொடுத்தது எதுக்குண்டா, கபர்ல வச்ச உடனே யார் இப்படிப்பட்ட சஹாபியுடைய கபரு இது நம்ம நான் ரொம்ப நம்ம சிந்திச்சு பார்க்கணுமா? வெற்றிங்கிறது நம்ம கபருல அந்த நேரத்துல நம்ம கேள்விக்கு பதிலளிச்சு அங்க போய் நம்மள மணமக்களை போல தூங்குங்கன்னு நல்லா சொல்லுவானே, அதுதான் நம்ம வெற்றி. உலகத்துல எவ்வளவு சாதிச்சிருக்கலாம், எனக்கு அது தெரியும் இது தெரியும், எல்லா கலையிலையும் முன்னேறி வந்துடலாம். ஆனா அந்த இந்த ஒரு விஷயத்துல கபருங்கிற விஷயத்துல நம்ம வெற்றி அடைகிறோமா? அல்லாதான் அரு அருள் புரியாது. இப்ப என்ன அந்த அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கபரு நெருங்குவதை கண்டேன் அல்லாஹ் அக்பர் என்று குரல் கொடுத்தேன். யாருக்கு? இப்படிப்பட்ட சஹாபிக்கு கபரு நெருங்குவதை நான் கண்டேங்கிறாங்க. அப்ப உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், ஏன் முஆத் ரலியல்லாஹு தஆலாவுக்கு எதுக்காக வேண்டி கபரு நெருங்கணும்? இது ரசூலுல்லாஹ்ட்ட அடுத்த கேள்வி உங்களுக்கு யாரும் சஹாபாக்கள் கேட்கல, இருந்துட்டாங்க. அதிக நாள் இதையே துவா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு முறை முஆத் ரலியல்லாஹு தஆலா கனவுல காங்குறாங்க. அப்ப கேக்குறாங்க, உங்களுடைய பயணம் எப்படி இருந்துச்சு? நம்ம எல்லாம் இப்ப கேக்குறோம் இல்லையா, ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தா பயணம் எப்படி இருக்குன்னு கேக்குறோம். ஆனா சகாபாக்களுடைய பேச்ச பாருங்க, மரணித்தாலும் அவங்க மரணிச்சுட்டாங்க, இவங்க ஹயாத்தோட இருக்காங்க. இப்ப கேக்குறாங்க, உங்க பயணம் எப்படி இருந்துச்சு? சிறப்பா இருந்துச்சு. அல்லாஹ் உங்களை எப்படி எதிர்பார்த்தான்? நல்லா உபசரிச்சான். கபரி எப்படி உபசரிச்சுச்சு? நல்லா உபசரிச்சுச்சு. எல்லாம் சொல்லும் போது கேக்குறாங்க, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய கபரு நெருங்குச்சுன்னாங்களே, அது என்ன காரணத்துக்கு? அப்பதான் அந்த சஹாபி சொல்றாங்க, சொன்னாங்களாம், நான் ஒரு முறை ஒட்டகம் கட்டி இருக்கிற இடத்துக்கிட்ட போய்கிட்டு இருந்தேன். ஒட்டகத்துடைய சிறுநீர் என்னுடைய லுங்கில பட்டுருச்சு. லுங்கின்னா புரியுதாமா? பட்டுருச்சு. அதை நான் வந்து லேசான முறையில கசக்கிட்டு ஒட்டகத்துடைய சிறுநீர் தானேன்னு காயறதுக்கு முன்னாடி நான் தொழுதுட்டேன். அவங்க செஞ்ச வேலை என்னன்னா இதுதான். ஒட்டகத்தின் சிறுநீர் கா அந்த கசக்கி விட்டு காஞ்சு தொழுகாத ஒரு இதுக்கு அது நெருங்குச்சுன்னாங்க. அல்லாஹ் அக்பர்ங்கிற ரசூல்லாவுடைய குரலை கேட்ட உடனே அது விலகிருச்சு. இப்ப நம்மளுடைய கபரடியில வந்து ரசூல்லாவா அல்லாஹ் அக்பர்பாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒட்டகத்துடைய சிறுநீருக்கே இந்த கெதிண்டா, நாம பாத்ரூமுக்கு நம்ம என்ன லட்சணத்துல போயிட்டு வர்றோம், அதை எப்படி நம்ம சுத்தப்படுத்துறோம்? என்ன தண்ணிகள் ஊத்தி சுத்தப்படுத்துறதுல முறைன்னு ஒண்ணு ரசூல்லா கற்றுக் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துக்கு பிறகு தாபியன்கள் தப தாபியன்கள் வந்த காலத்துக்கு பிறகு உங்க ரசூல் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களாமே, எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களே. நக்கல் பண்றவங்க கிட்ட அந்த தாபியன்கள் தப தாபியன்கள் என்ன சொன்னாங்க, எங்க ரசூல் பல் தேய்க்கிறதுல இருந்து சிறுநீர் சுத்தப்படுத்துறது வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நாங்க. அப்படிப்பட்ட உம்மத்து தானே நாம. அப்ப நாம எந்த அளவுல இப்ப நம்ம இருக்கோம்? ஏன்னா ரெண்டு விஷயத்துக்கு தான் கபர்ல அதாவு நடக்கும். ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு. ஒன்னாவது புறம் பேசுவதனால அல்லாஹ் பாதுகாப்பானாக. இரண்டாவது சிறுநீர் கழித்து விட்டு ஒழுங்கான முறையில சுத்தம் செய்யாததுக்காக.
அல்லாஹ் நம்மள அனைவரையும் பாதுகாப்பானாக. ஏன்னா நம்ம ஒவ்வொரு கண நேரமும் நம்ம மரணம் நம்மளுக்கு நிச்சயம். ப- பல பேரு பாத்ரூம்ல பாத்ரூம்ல மலக்கல் மௌத்து வரமாட்டாங்கடா இருக்கு. பாத்ரூம்ல மௌத்தாடுறவங்க எத்தனை பேரு? எல்லா இடத்துலயும் மரணம் நிச்சயம். அப்ப அந்த மரணத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாட்ட ம- மனமுருகி கேட்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க இல்லையா, யா அல்லாஹ் சிறந்த மரணத்தை கொடு, முடிவு சிறந்த முடிவை கொடுன்னு கேட்டாங்கல்ல, அந்த சிறந்த முடிவை நாமளும் கேட்போம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத்தான வழிமுறையில நம்ம வாழும்போது நிச்சயமா நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா அந்த வாய்ப்பை கொடுப்பான். நம்பிக்கையோட கேட்போம். சிறந்தவர்களை கொண்டு எனக்கு கபர் தபன் செய்ய வையா அல்லாஹ், சிறந்த இடத்துல எனக்கு கபரக்கூடிய அல்லாஹ், நல்லோர்கள் அடங்கி இருக்கிற இடத்துக்கிட்ட எனக்கு கபரக்கூடிய அல்லாஹ், எப்படி உலகத்துல நல்லோர்களுடன் வாழ வச்சாயோ, நல்ல இடங்கள்ல எங்களை கூட வச்சாயோ, அதே போல என்னுடைய கபருக்கு அருகாமையிலையும் நல்லோர்களுடைய கபரை எனக்கு தந்து உதவியா அல்லாஹ். துவா கேட்கணும். இப்ப நம்ம கபருக்கு பக்கத்துல ஒரு, இப்ப நம்ம வீடு இருக்கு, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சிரமம் கொடுக்குற ஒரு மனிதர் இருந்தா நம்ம விரும்புவோமா? அந்த வீட்டை நம்ம வீட்டை ரசிப்போமா? அப்ப அதே மாதிரிதான் கபருக்கு நம்ம பக்கத்துல வேற பாவம் செஞ்சவங்க யாராவது அடக்கம் பண்ணிருந்தாங்கன்னா என்ன ஆகும் நிலைமை? நம்மளே அந்த நிலைமையில போனோம்னா என்ன ஆகும்? அல்லாஹ் நம்மள அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப அந்த மௌத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதே நேரத்துல நம்ம மௌத்தா போயிடணும் மௌத்தா போயிடணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. மௌத்தை விரும்பணும், ஆனா கேட்க கூடாது. எனக்கு எதுக்கு நம்ம மௌத்து கேட்போம்? என்னால எதுக்காக யாராவது பதில் சொல்லுங்களேன்.
கஷ்டத்துல இருக்கிற
கஷ்டம் என்ன கஷ்டம்?
நோய்
உலக கஷ்டம் இதுதானே. பெருசா விளக்கமா போனா நிறைய போய்கிட்டே இருக்கும். என்னென்ன கஷ்டம்? அல்லாஹ் அக்பர். நம்ம என்னென்ன கஷ்டம் தான் நினைப்போம். கணவர், புள்ள, காசு, நோய், இதுதான் சுத்தி சுத்தி வந்தா இதுதான். அடுத்தது அடுத்தவங்க பட்ட போறாம, அடுத்தவங்க மேல உள்ளது, அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க பாரு. அப்ப அல்லாஹ் காப்பாத்தணும். இப்படிப்பட்ட நிலைமைகளுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம், இந்த துனியாவுல மாட்டிக்கிட்டு முடிக்கிறதை விட மௌத்தா போயிட்டா நல்லா இருக்குமே. ஆனா நம்ம மௌத்தை எப்படி இதுக்கு தான் நம்ம விரும்புவோம். ஆனா அது வேற எதுக்காவது யா அல்லாஹ் நான் செஞ்ச அமல்கள் நன்மை அதிகமா இருக்கா, தீமை குறைதா இருக்கா தெரியலையே, கபூர்ல போய் நான் எப்படி இருப்பேன்னு தெரியலையே, கே சக்கராத்து வருத்தத்தை நான் என்னன்னு சந்திப்பேன்னு தெரியலையே, என்னைக்காவது அதை நினைச்சு நம்ம மௌத்தை விரும்பி இருக்கோமா? ஒரு நாளைக்கு அஞ்சு முறை மலக்கல் மௌத்து நம்மளை சந்திக்கிறாங்களாம். நம்மளுக்கு தெரிஞ்சு மட்டும் இருந்துச்சுன்னா கதவை பெரிய டோர் போட்டு மூடிடுவோம், தெரியாது. அதே மாதிரி கபரு நம்மள பனிரெண்டு முறை பேர் சொல்லி கூப்பிடுமா, பனிரெண்டு முறை பேர் சொல்லி கூப்பிடுமா. இது ஹதீஸ்ல சொல்லுவதை நாங்க படிக்கிறத உங்கள்கிட்ட சொல்றோம். கபரு கூறுவது என்ன சொல்லுது? முதல்ல ஒரே ஒரு விஷயம் கபரு சொல்லுதான், என் முதுவின் மேல் ஆணவம் கொள்ளாதே, எனக்கு கீழ் தான் நீ வர வேணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வா உன்னைய வச்சுக்கிறேன் அப்படித்தானே அர்த்தம்.
அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்ப நம்ம அந்த அடிப்படையில மலக்கல் மௌத்து நம்மளை வந்து சந்திச்சுட்டு போவாங்க. நம்மளுக்கு நம்ம நம்மளுடைய கெடு முடிஞ்சாதான் நம்மளை கூட்டிட்டு போவாங்க. இன்னொன்னு சொல்லுவேன், யாராவது ஒருத்தர் மௌத்தாயிட்டாங்க, ஒருத்தர் முடியாம இருக்கிறாங்க, அவங்க முழு பொழைச்சிக்கிட்டாங்க, இவங்களுக்கு வந்து மலக்கல் மௌத்து அவங்கள கூட்டிட்டு போயிட்டாங்க. நிச்சயமே இல்லை. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் மரணம் ஒண்ணு நிச்சயம். அந்த மரணத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் வரவேற்கக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த மரணத்திற்கு எப்பவுமே நம்ம தயாராக இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மரணம் என்பது சிறு கியாமத், பெரிய கியாமத்துங்கிறது நாளை, மரணம்ங்கிறது சிறு கியாமத். அப்படின்னா என்ன? கியாமத்துல என்ன என்ன அமளி துமளிகள் இருக்கோ அதெல்லாம் சிறு கியாமத்துல அனுபவிக்கணும். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. இப்போ ஒரு ஜனாசா போய் பார்ப்போம், நல்ல முகம் கொஞ்சம் பிரகாசமா இருந்தா இவங்க சொர்க்கவாசி, நம்மளே தீர்ப்பு சொல்லிட்டே வந்துருவோம். பளிச்சுன்னு இருக்காங்க பாரு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அந்த ஒளியை கொடுத்துருக்காங்க, அல்லாஹ் இதை நிரந்தரமாக்கி கொடு. அவர்கள் அவர் செல்லக்கூடிய பாதையில அவருக்கு சிறந்த எல்லாத்தையும் கொடுத்துடுறப்ப துவா கேட்கலாம். நம்மளே அந்த இடத்துல நின்று ஒளியா ஒரு நல்ல பிரகாசமா இருந்துச்சு சொல்லுவதற்கு நம்மளுக்கு தகுதி இல்லை. கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை போய்கிட்டு இருக்கிற ஒரு சஹாபி ஒட்டகத்தை புடிச்சு கொண்டு கூட்டு போறாங்க. இங்க இருந்தோ ரசூல்லாவை எய்த அம்பு இவங்க மேல வந்து பட்டுருச்சு, சஹாபி மேல பட்டுருச்சு. அந்த இடத்துல அவங்க சகிதாயிட்டாங்க. இருந்தவங்க எல்லாருக்கும் ஆச்சரியம், சந்தோஷம் வேற. எப்படிப்பட்ட மவுத்து, ரசூல்லாவை ஒட்டகத்தை பிடிச்ச நிலையில ரசூல்லாவுக்கு அருகாமையில அவங்கள அவங்களுக்கு எய்த அம்பு இவங்களுக்கு வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல சிறந்த மவுத்து, இவங்க சொர்க்கவாசினா. அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க தீர்ப்பு சொல்லாதீங்க, நீங்க தீர்ப்பு சொல்லாதீங்க. அவங்க அவங்களுடைய இது அல்லாஹ் தஆலா அவங்க வாயில இருந்து ஏதாவது தவறான வார்த்தைகள் வந்திருந்தா, அவங்க மனசுக்குள்ள தவறான எண்ணங்கள் நினைச்சிருந்தா அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? அப்ப நம்ம நம்மளுக்கே நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நான் இதெல்லாம் தகுஞ்சத்துன்னு விடாம தொழுகிறானாக்கம்.